ஏங்க, ஹவுஸ் ஓனர் காலையில் வந்தாருங்க. இந்த மாதம் வாடகை கேட்டு போனாருங்க.
ஐயோ மறந்தேட்டம்மா. இந்தா
தம்பி,
அம்மா வாமா.
இந்த மாசம் சீட்டு கட்டணும்பா, கையில காசே இல்ல.
அப்படியாம்மா? அம்மா அந்த பணத்தை கொஞ்சம் கொடுமா. இந்தாம்மா, இந்த காசை வச்சு நீ சீட்டு கட்டிடு, நான் ரெண்டு நாள் கழிச்சு நான் வாடகை கட்டிக்கிறேன்.
தங்கம்.
ஆர்த்தி, ஒரு வழியா உன் செயினை மீட்டு வந்துட்டேன்.
என்னங்க?
செயினுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு, போடு.
தம்பி, அப்பா இப்பதான்ப்பா போன் பண்ணாரு. இதான் ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சான், நகை இருந்தா கேட்டாரு, ஒரு வாரத்துல மீட்டு கொடுத்துறாராண்டா.
அப்படியாம்மா? அம்மா வாமா, எப்பமா வந்த?
பாப்பா, தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், காசு தான் ஒரு மூணாயிரம் கொடுப்பா.
சம்பள காசெல்லாம் செலவாயிடுச்சேம்மா.
இந்தா குடி. எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எல்லாம் செய்ய மாட்டீங்கன்னு. உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு, என் புத்தியை செருப்பால் அடிச்சுக்கணும்.
உன் மனசாட்சியோடு சொல்லு பார்க்கலாம், நான் உனக்கு எதுவும் செய்யவே இல்லையாம்மா.
என்ன எங்களுக்கு பெருசா செஞ்சு கிழிச்சிட்ட?
உங்களுக்கு பிடிச்சவங்க எதை கேட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நம்ம செஞ்சிருவோம். அதை அவங்க வெளியே போய் பெருமையா பெருசா சொல்லுங்க அவசியம் இல்லைம்மா. என்னைக்காவது ஒரு நாள் நீ கேட்ட உதவி நான் செய்யாம போனா கேக்குறீங்க பாருங்க ஒரு கேள்வி, என்னத்த பெருசா செஞ்சுட்ட, செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறியான்னு. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல.